வணக்கம் உறவுகளே, எல்லாருக்கும் காலை வணக்கம். ஏன்னா நான் காலையில இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு ரெசிபி வீடியோ பார்க்க போறோம். அதாவது ஒரு ரைஸ், சரியா? டேஸ்டான, ஆரோக்கியமான, ரொம்ப சிம்பிளான ஒரு ரைஸ் பார்க்க போறோம். என்ன இதுக்கு லஞ்ச் பேக்கு பேச்சுலர்ஸும் பிகைனர், அதாவது பிகைனர்ஸ் இவங்க ஈஸியா இதை பண்ணிக்கலாம். சரியா? என்ன ரைஸ்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க மெயினா. சரியா? வாங்க இதுக்கு என்ன பண்ண போறேன், என்னென்ன தேவைன்னு வீடியோக்குள்ள வாங்க போய் பார்ப்போம். காமி, கீழே காமி. தேவையான பொருளுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். அப்படி இல்லாதவங்க ஒரு சின்ன துண்டு இஞ்சும் ஒரு 2-3 வெள்ளைப்பூடும் போட்டு அரைச்சுக்கோங்க. அப்புறம் வந்து புதினால நல்லா இவ்வளோ ஒரு குத்து. நான் வந்து அரை கிலோ அரிசிக்கு கம்மியா எடுத்திருக்கேன். என்ன ரைஸ் பண்ணா புதினா ரைஸ். அரை கிலோ அரிசிக்கும் கம்மியா எடுத்திருக்கேன், கால் கிலோ அரிசிக்கு கொஞ்சம் கூட. அப்படியே ஒரு 600 கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சாரி, 600 கிராம்ல ஒரு 400 கிராம் இருக்கும் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு குத்து, அதாவது ஒரு குத்துனா இந்த இவ்வளவு புதினால. அப்புறம் வந்து கொஞ்சமா மல்லி இலை, மல்லி இலை கொஞ்சமா போதும். 2 பெரிய வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி. தக்காளி வந்து ஆப்ஷனல் தான், போடணும்னா போட்டுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து சாதம் வடிக்கும் போது எப்பவுமே ஒரு அரை லெமன் புழிஞ்சு விடுவேன். இன்னைக்கு லெமன் இல்ல, வாங்க மறந்தாச்சு. அதனால கொஞ்சம் புளிப்பு சுவை இருக்கிறதுக்காண்டி ஒரே ஒரு தக்காளி போட்டிருக்கேன். 4 பச்சை மிளகா. பச்சை மிளகா காரத்துக்கு தக்கன போட்டுக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் காரமும் பச்சை மிளகா காரம் தான் இதுல, வேற எந்த மசாலாவும் சேர்க்க போறது இல்லை நம்ம. அதனால காரத்துக்கு 4 பச்சை மிளகா எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து பச்சை பட்டாணி நல்லா அவிச்சு வச்சிருக்கேன். முதல் நாள் நைட்டு ஒரு 6 மணி நேரம் ஊற போட்டுருங்க. 6 மணி நேரம் ஊற போட்டு தண்ணியில நல்லா ஊற வச்சுட்டு அப்புறம் வந்து அவிச்சு குக்கர்ல போட்டு, குக்கர்லயோ கிண்ணத்துலயோ போட்டு அவிச்சு வச்சுக்கோங்க. அதை அவிச்சு வச்சிருக்கேன். அங்க வந்து சாதம் வெந்துகிட்டு இருக்கு. சாதம் வந்து எப்படி வேகணும்னா ஒரு 40% வேகணும். அதுக்கப்புறம் இந்த மசாலா எல்லாம் ரெடி பண்ணி இதுல
நான் அந்த ஹைதராபாத் பிரியாணிக்கு வெந்தது காமிச்சோம்ல, அந்த மாதிரி வேகணும்.
இதுல வந்து ஜீரகம், பெருஞ்சீரகம், அது சோம்பு சொல்லுவாங்களா, அது சேர்க்கணும். ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பவும் போல இந்த பிரியாணி பொடி வச்சிருக்கோமா, அது கொஞ்சமா போடுவேன், அவ்வளவுதான். ஓகேவா? வாங்க போய் வீடியோக்குள்ள போய், நம்ம ஏற்கனவே வீடியோக்குள்ள வந்துட்டாங்க, ரெசிபி பார்ப்போம். இப்ப வந்து சாதத்துக்கு தேவையான மசாலா ரெடி பண்ண போறேன். இதுல வந்து பாருங்க, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூனு நம்ம சாதா சீரகம் போட்டிருக்கேன். இதுல இந்த பச்சை மிளகாவையும் இது உள்ள போட்டுறணும். போட்டுட்டேனா இப்போ இந்த மல்லி செடி ஆஞ்சி வச்சதையும் போட்டுறணும். அப்புறம் நம்ம புதினாவையும் போட்டுறணும். இதை நல்லா பேஸ்டா அரைச்சிட்டு வருவோம். சரியா? இது கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை போடுவோம்.
மூடு.
அப்புறம் இன்னொரு முக்கியமான தகவல் ஒண்ணு சொல்லணும். நான் வந்து அந்த மேக்கப்புக்கு போயிருந்தேன்ல, மேக்கப் ஆர்டர் கல்யாணத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன்ல, அதுக்கு வந்து சுந்தர வடிவேல்ங்கிற ஐடியில இருந்து வந்திருக்கு. நேத்தே கமெண்ட் பார்த்துட்டேன், கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கல்யாணம், அவங்களுக்கு வயசு என்னன்னு எனக்கு தெரியல, மறந்துட்டேன், சாரி. லைவ்ல ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்க, நான் மறந்துட்டேன். அவங்க ஒய்ஃபுக்கு கல்யாணம் ஆனா அவங்க ஒய்ஃபுக்கு பியூட்டிஷியன் நான் தான் எப்பவுமே புக் பண்ணி வச்சிருக்காங்க. So, ரொம்ப ரொம்ப நன்றி.
கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, கல்யாணம் ஆக போகுது. ரொம்ப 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 நன்றி. கண்டிப்பா நான் தான் பண்ணுவேன். இடையில குக்கர் வந்து இடைஞ்சல் படுத்த போகுது. அந்த குக்கர் விசில் அடிச்சு கிடக்கும். ஓகே, ஏன்னா உருளைக்கிழங்கு அடுப்புல இருக்கு. குட்டி மகளுக்கு வந்து சப்பாத்தியும் உருளைக்கிழங்கும் வேணுமா, குருமாவும் வேணுமா, அதனால உருளைக்கிழங்கு வச்சிருக்கேன். கண்டிப்பா உங்க கல்யாணத்துக்கு உங்க ஒய்ஃபுக்கு நான் தான் பண்ணுவேன். ஓகேவா? எங்க இருந்தாலும் எந்த ஊரா இருந்தாலும் நான் வந்துருவேன். முன்னுக்கூட்டி எனக்கு தகவல் சொல்லிருங்க.
கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணி.
கீழே உள்ள நான் ஏற்கனவே நம்பர், போன் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்க போன் நம்பருக்கு எனக்கு கால் பண்ணி பேசுங்க. கமெண்ட் பண்ணிட்டு எனக்கு போன் நம்பருக்கு போன் பண்ணி கால் பண்ணி பேசுங்க. நான் அட்டன் பண்ணி, நான் வந்து கண்டிப்பா அட்டன் பண்ணி பேசுவேன். அதே போல நான் இன்னும் ரெண்டு மூணு பேர் கூட வந்து ஷார்ட்ஸ்ல கேட்டிருக்காங்க, சாரி ப்ரீ ப்ளீட்டிங் எவ்வளவு,
மேக்கப்.
மேக்கப் எவ்வளவு எல்லாமே கேட்டிருக்காங்க. அதை வந்து நீங்க கமெண்ட்ல கேட்டுட்டு சொல்லிட்டு நான் நம்பர் கொடுத்துருக்கிறதுனால நீங்க கீழே போய் பாருங்க, நம்பர் இருக்கு, அதுக்கு கால் பண்ணி பேசுங்க. சரியா? திருப்பி திருப்பி சொல்லுவேன், போன் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இந்த குக்கரை இது பண்ணி ஆமா, நான் போன்லாம் அட்டன் பண்ணாம இருக்க மாட்டோம்.
கண்டிப்பா போன் எடுப்போம்.
எந்த போன்னாலும் நாங்க அட்டன் பண்ணி நாங்க பேசிடுவோம். அதனால யாருனாலும் எப்பனாலும், டைமும் கிடையாது, எப்பனாலும் நீங்க கால் பண்ணி பேசலாம். அப்புறம் சுந்தரவடிவேல் ரொம்ப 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 thanks. ஓகேவா? இதே மாதிரி எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே, யாருக்குனாலும் எங்கனாலும் எந்த ஊருக்குனாலும் நான் வர தயார். எங்கனாலும் நான் மேக்கப் என்னுடைய தொழிலை கரெக்டா பாக்குறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். உங்களுக்கு சிங்கிளா வேணும்னா சிங்கிள், நாங்க ரெண்டு மூணு பேர் வந்து கொஞ்சம் கிராண்டா பண்ற மாதிரினா நாங்க குரூப்பா தான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க குரூப்பாவே வருவோம். வந்து நல்லா திருப்தியா நீங்க கேட்கறத விட சூப்பரா பண்ணி கொடுத்துருவோம். ஓகேவா? சரி வாங்க, இப்ப போய் இந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டேன். சரியா? இந்த இலை எதுக்கு புதினா வச்சிருக்கேன்னா, இது வந்து புதினா ரைஸும் தெரியணும்ல, அந்த இது வதக்கும் போது போடுறதுக்காண்டி வச்சிருக்கேன். சரி வாங்க, இப்ப சாதம் பண்ணுவோம். இப்போ அடுப்பை பத்த வச்சு அடுப்புல ஒரு வாணலி வச்சுட்டு சாதம் கிளற மாதிரி ஒண்ணு வச்சுட்டு அதுல எண்ணெய், சமையல் எண்ணெய் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதை சூடு பண்ணியிருக்கேன். அதுல கொஞ்சம் ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு போட்டு முந்திரி பருப்பு நல்லா வதங்கணும். என்ன? நறுக்கி வச்ச வெங்காயத்தை அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப ப்ரௌனாலாம் வரணும்னு இல்லை, ஓரளவு வெங்காயம் வெந்து வரணும். சரியா?
வெங்காயம் வெந்ததுக்கு அப்புறம் தக்காளி போட போறோம். புதினா போட்டு நம்ம அரைச்சி வச்சதையும் போட்டு பட்டாணி போட்டு நல்லா மசால் வாடை போனதுக்கு அப்புறம் தான் ரைஸை உள்ள வடிச்சு வச்ச சாதத்தை உள்ள போடணும். அந்த பக்கம் நம்ம கிழங்குக்கு ரெடி பண்ணிடுவோமா?
ம், ஓகே.
சப்பாத்தி கிழங்கு ஏற்கனவே தெரியும் வீடியோ எல்லாத்துக்குமே. இப்ப இந்த ஒரு தக்காளியும் போட்டுட்டேன். ஒரு தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த நம்ம வச்சிருக்கிற பட்டாணி, அவிச்சு வச்சிருக்கிற பட்டாணியை இதுல போடணும். என்ன, எப்பவும் போல நம்ம பட்டை சோம்பு இதெல்லாம் அரைச்சி வச்சிருக்கோம்ல, அந்த பொடி கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் என்ன போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒரு ஸ்பூன்.
ம்.
ஓகேவா?
ம்.
போட்டு நல்லா கிளறிக்கணும். நம்ம வந்து சாதத்துல ஏற்கனவே உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கோம்.
ம்.
அதனால இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பை மட்டும் இப்ப நம்ம போடணும்.
ம்.
மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டோமா?
ம்.
இப்ப இந்த புதினா இலை கொஞ்சம் போட்டு நல்லா கிளறிட்டு அது கொஞ்சம் பச்சை வாடை போகணும்.
ம்.
அந்த மசாலா வாடை, அதாவது பச்சை வாடை சொல்லுவாங்களா?
ம். ம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த விழுத இதுல ஊத்திடணும். ஓகேவா?
இது நல்லா கிண்டணும்.
ஆமா, ஊத்தி நல்லா கிண்டி கொதிக்க விடணும்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து சாதம் வடிச்சதை தான் கிளற போறோம்.
ம்.
அதனால இந்த மசால் வாடை போகணும். இந்த பச்சை ஸ்மெல் வந்து போகணும். மசால் வந்து வேகணும். அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். சரியா? வடிச்சு வச்ச சாதத்தை இதுல போட்டு நம்ம கிளறணும். சரியா?
ம்.
கொஞ்சம் கொஞ்சமா கிளறணும்.
இந்த மாதிரி கிளறணும்.
இந்த மாதிரி கிளறிட்டு
அப்புறம் பார்ப்போம்.
இது வந்து மெயினா சீரக சம்பா அரிசியில இன்னைக்கு போட்டிருக்கேன்.
ம்.
சரியா? சீரக சம்பா அரிசினாக்கெல்லாம் கொஞ்சம் குழஞ்ச மாதிரி தெரியுது. இதே பாஸ்மதி ரைஸ்னா உங்களுக்கு வந்து நல்லா உதிரி உதிரியா இருக்கும்.
அன்னைக்கு ஒரு நாள் நீ போட தரும் போது பாஸ்மதியில தான் போட்டு
உதிரி உதிரியா இருந்துச்சு. இது சீரக சம்பானாக்கெல்லாம் கொஞ்சம் கட்டியாயிடுச்சு. இது வந்து அப்பாவோட விருப்பம், சீரக சம்பால போடணும்.
அப்பாவி அப்பா.
அப்பாவி அப்பாவோட.
இந்த பக்கம் இதுக்கு கிழங்கு ரெடி ஆயிருக்கு.
ரெடி ஆயிடுச்சு அது. சரி, அவ்வளவுதான் மோஸ்ட்லி. இப்போ சாப்பிடறது பார்ப்போம்னு.
ஓகே.
வாங்க, புதினா ரைஸ் ரெடி ஆயிட்டு இந்தா ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து சுட்டி மகள் உள்ள நிக்கா. இப்போ வந்து அவ மீதி வீடியோவை அவ எடுப்பா. எல்லோரும் எங்க வீட்டுக்கு புதினா ரைஸ் சாப்பிட வாங்க. ஓகேவா?
சூடான புதினா சாதம் ரெடி. ஆனா கொஞ்சம் குலைவாயிடுச்சு இன்னைக்கு. என்ன சாரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
நீங்க பாஸ்மதியில போடணும்னாலும்
நீங்க பாஸ்மதியில போட்டு கொஞ்சம் உதிரியா, இதை விட கொஞ்சம் உதிரியா எடுத்து சாப்பிடுங்க. நல்லா டேஸ்டா இருக்கும். டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா சுட சுட இருக்கு பாருங்க. எப்படி இருக்குன்னு பாப்போமா? பட்டாணி, முந்திரி பருப்பு இதோட சேர்த்து எப்படி சாப்பிடணும்.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூடுனால பேச முடியல.
காவியா, நீயும் சாப்பிட்டு பாரு. நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. அப்பாவி அப்பாவே எடுக்க வேண்டாம்ட்டாங்க. ஏன்னா அப்பாவி அப்பா குளிக்கலையா, ட்ரெஸ் மாத்தலையா, அதனால என்னை வீடியோக்குள்ள நான் இப்ப வரல, தர வாரேன்ட்டாங்க. அடுத்த வீடியோல வருவாங்க. சரியா? டேஸ்டா நல்லா சூப்பரா இருக்கு. அந்த சீரக சம்பா அரிசிக்கும் இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
உங்க வீட்ல செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகேவா? ரொம்ப சிம்பிளானது, டேஸ்டியானது. மெயினா வந்து குழந்தைகள் பெரியவங்களுமே இந்த புதினா மல்லி இதெல்லாம் பிறகு போடுறாங்க தெரியுமா? சாப்பாட்டுலயோ குழம்புலயோ குருமாலயோ போடும்போது அந்த மாதிரி ஒரு புதினா ஒரு சத்து உள்ள இறங்கணும், வயிற்றுக்குள்ள போகணும்னா இப்படி செஞ்சு கொடுங்க. என்ன? ஏன்னா புதினா வந்து இது பிறகு போட முடியாது, நல்லா அரைச்சு ஊத்திடுறோமா, உடம்புக்கு நல்ல ஹெல்த். சரியா? ஓகே. இதே மாதிரி எங்களுக்கு ஆதரவு எப்பவும் கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. SRI ARANGAN FAMILY subscribe பண்ணுங்க. என்னைக்கும் ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு உங்களுடைய ஆதரவு, உறவுகளாகிய உங்களுடைய ஆதரவு என்னைக்கும் எங்களுக்கு இருக்கணும். இன்னைக்கு வந்து தைப்பூசம். இன்னைக்கு தைப்பூசம் நல்லா எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. நல்லா சாமியை கும்பிடுங்க, இறைவனை வேண்டிக்கோங்க. நாங்களும் உங்களுக்காண்டி, உலக மக்கள் அனைவருக்காண்டியும் தைப்பூசம் இறைவனை வேண்டிக்கிறோம். ஓகேவா? சரி, இன்னொரு அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.
Thank you.